Hi friends, இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம்னா, கூகுளோட one of the most underrated AI tools தான் NotebookLM. இந்த NotebookLM வந்து ரொம்ப விஷயத்துக்கு நம்ம வந்து யூஸ் பண்ணலாம். நம்மளோட ஒரு பர்சனல் ஸ்டடி அசிஸ்டண்ட்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், பிஸ்னஸ் அசிஸ்டண்ட்டாகவும், ஏதாவது டாக்குமெண்ட்ஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறதுக்கு, பவர் பாயிண்ட் ஸ்லைட் பண்ணுறதுக்கு, இன்ஃபோகிராஃபிக்ஸ் கிரியேட் பண்ணுறதுக்கு, எதுக்கு வேணாலும் இந்த NotebookLM use பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோவில் வந்து இந்த NotebookLM எப்படி யூஸ் பண்ணுறது பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து நான் பிரீஃபாக வந்து கூகுளோட ஏஐ ஈகோ சிஸ்டம் பற்றி நான் சொல்லிடுறேன். GoogleAI ecosystem வந்து நம்ம ஒரு 4 கேட்டகரிஸாக பிரிக்கலாம். ஒன்று வந்து video creation, image creation, AI assistance and no code AI tools for building apps. So video கிரியேஷனில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து Veo 3 இருக்குது, ஃப்ளோ இருக்குது, கூகுள் விட்ஸ் இருக்குது. இதை வச்சு நம்ம மார்க்கெட்டிங் வீடியோஸ் பண்ணிக்கலாம், ஷார்ட் ஃபிலிம்ஸ் கிரியேட் பண்ணிக்கலாம், கண்டென்ட் கிரியேஷனுக்கு ரீல்ஸ் கிரியேட் பண்ணிக்கலாம். எதுக்கு வேணாலும் நம்ம எந்த வீடியோ கண்டென்ட்டுக்கும் நம்ம இது யூஸ் பண்ணிக்கலாம். இமேஜ் கிரியேஷனுக்கு வந்து நானோ பனானா இருக்குது, இமேஜன் இருக்குது, அப்புறம் ஸ்டிச் விஸ்க் இருக்குது. அப்புறம் வந்து லைக் கூகுள் பிஸ்னஸ் ஏஐ அசிஸ்டன்ஸ்க்கு வந்து NotebookLM இருக்குது. அப்புறம் ஜெமினி ஆப் சாட் பாட் இருக்குது. அதிலே வந்து நமக்கு எல்லா இமேஜ் கிரியேஷன் எல்லாத்துக்குமே வந்து சர்ச்சுக்கு, கூகுள் சர்ச்சுக்கு எல்லாத்துக்குமே வந்து அதே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறமா வந்து நோ கோட் ஏஐ டூல்ஸ் பார்த்தீங்கன்னா ஆன்டி கிராவிட்டி ரீசெண்டாக லான்ச் பண்ணியிருக்காங்க. அப்புறமா வந்து ஓப்பல் நோ கோட் பில்டர் இருக்குது, ஏஐ ஸ்டுடியோ இருக்குது. இதை வச்சு நம்ம வந்து ஒரு என்டையர் ஆப்பே நம்ம வந்து கிரியேட் பண்ணிக்கலாம். அதை வந்து டெப்ளாயும் பண்ண முடியும். ஸோ இதுதாங்க வந்து என்டையர் GoogleAI ecosystem. இதுக்கெல்லாம் வந்து ஒரு மூளையாக இருந்து செயல்படுறது வந்து இந்த ஜெமினி LLM model. இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து ஜெமினி 3 லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த எல்லா ஏஐ டூல்ஸ்க்கு பின்னாடி அந்த ஜெமினி LLM model தான் இருக்குது. ஸோ இதுதான் வந்து கூகுளோட என்டையர் ஏஐ ஈகோ சிஸ்டம். இதில் சம் ஆஃப் the tools வந்து இந்தியாவில் இன்னும் லான்ச் பண்ணலை, ஏன்னா அதெல்லாம் வந்து பீட்டா ஸ்டேஜில் இருக்குது. ஸோ இப்போதைக்கு வந்து யூஎஸ் இந்த மாதிரி கண்ட்ரீஸில் மட்டும் தான் லான்ச் பண்ணியிருக்காங்க. வந்து கூகுள் க்ரோம் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ப்ரௌசரில் NotebookLM type பண்ணிக்கோங்க. ஸோ கூகுள் நோட்புக் எல்எம்னு வந்துச்சா, இதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த கூகுள் NotebookLM வந்து மற்ற ChatGPT மாதிரியோ இல்லை ஜெமினி ஆப் மாதிரியோ இல்லைங்க. இது வந்து நம்மளோட ஒரு ரிசர்ச் பார்ட்னராக, நம்மளோட ஒரு பர்சனல் ஏஐ அசிஸ்டண்ட்டாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ஜெனரிக்காக வந்து ஆன்சர் சொல்லாது. இப்போ ChatGPT இல்லை ஜெமினி எடுத்துக்கிட்டிங்கன்னா, சாட் பாட் எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஏதாவது கேள்வி கேட்குறோம்னா அது வந்து ஒரு ஜெனரிக்காக தான் ஆன்சர் சொல்லும். ஆனால் இது NotebookLM வந்து அப்படி கிடையாது. இது வந்து நம்ம என்ன கொடுக்குற சோர்ஸோ, கொடுக்குற டாக்குமெண்ட்டோ, இல்லை கொடுக்குற யூடியூப் வீடியோ லிங்கோ, அதை வச்சு மட்டும்தான் வந்து அது வந்து ஆன்சர் பண்ணும். அதுக்கு நம்ம எந்த அளவுக்கு நம்ம ஈஸியாக வந்து அந்த நம்ம கொடுக்குற சோர்ஸில் நம்ம எந்த அளவுக்கு ஈஸியாக புரிய வைக்கணுமோ அந்த அளவுக்கு ஈஸியாக புரிய வச்சிரும். ஸோ இதுதான் வந்து understand anything, your research and thinking partner, grounded in the information you trust, built with the latest Gemini models. So இது நம்ம என்ன கொடுக்குறோமோ அந்த சோர்ஸ்ல இருந்து மட்டும்தான் நமக்கு வந்து ஹெல்ப் பண்ணும், ஆன்சர் பண்ணும், எல்லாமே பண்ணும். ChatGPT மாதிரியோ இல்லை நார்மல் ஜெமினி சாட் பாட் மாதிரியோ ஜெனரிக்கா ஆன்சர் இருக்காது. ஸோ அதனால தான் இது வந்து ரொம்ப ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லை வந்து கண்டென்ட் கிரியேட்டர்ஸ்க்காகட்டும் சரி, இல்லை ப்ரொஃபஷனல்ஸ்க்காகட்டும் சரி, அவங்களுக்கு பர்டிகுலர் வெப்சைட்லேருந்து ஏதாவது இன்ஃபர்மேஷன் எடுக்கணும்னாலும் சரி, இல்லை அவங்களுக்கு வந்து ஒரு யூடியூப் வீடியோ, ஒரு லாங் வீடியோ இருக்குது, இல்லை வேற லாங்குவேஜ்ல இருக்குது, அதை வந்து லிசன் பண்ணுறதுக்கு புரியல அப்படின்னா அதை வந்து அந்த லிங்கை வந்து அந்த லிங்கையோ சோர்ஸையோ நம்ம வந்து அட்டாச் பண்ணோம்னா, அப்லோட் பண்ணோம்னா நமக்கு வந்து ஈஸியாக நம்ம வந்து Summary கொடுத்துரும். அதுலேருந்து நம்ம சாட் பண்ணி என்னென்ன இன்ஃபர்மேஷன் நம்ம வந்து அதுலேருந்து கறக்க வேணுமோ அது எல்லாத்தையுமே நம்ம எடுத்துக்கலாம். ஸோ அதுதான் வந்து your AI powered research partner. Upload your sources, upload PDFs, websites, YouTube videos, audio files, Google Docs, Google Slides, இது எல்லாத்தையுமே நம்ம வந்து அப்லோட் பண்ணி அதுலேருந்து நம்ம வந்து என்ன ஆன்சர்ஸ் வேணுமோ நம்ம கேட்டு வாங்கிக்கலாம். ஸோ லைக் ஸோ இதை அதை வந்து அதே நம்ம வந்து ஒரு சோர்ஸ் நோட்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், ஸ்டடி கைடாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். அதை வந்து அதை யூஸ் பண்ணி ஃபேக்ட்ஸ் கிரியேட் பண்ணிக்கலாம், ஃப்ரீக்வென்ட்லி ஆஸ்க் கொஷின்ஸ், அப்புறம் வந்து டாக்குமெண்ட் ப்ரீஃபிங்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம். So how people are using NotebookLM.
So power study, upload lecture recordings, அவங்க லாங் யூடியூப் ரெக்கார்டிங்ஸோ இல்லை வந்து அவங்க வீடியோ ரெக்கார்டிங்ஸோ எதுனாலும் சரி, இல்லை PDFs, chapters, text books, research articles எதை வேணாலும் நம்ம அப்லோட் பண்ணி நமக்கு என்ன வேணுமோ, என்ன ஸ்பெசிஃபிக் ஆன்சர்ஸ் வேணுமோ அதை வந்து நம்ம திங்க் பண்ணிக்கலாம். அது வந்து லைக் வெறும் வந்து சாட் பேஸ்டாக மட்டும் கிடையாது, டெக்ஸ்ட் பேஸ்டாக மட்டும் கிடையாது. அதை வந்து நம்ம வந்து வீடியோவாக கன்வெர்ட் பண்ணிக்கலாம், ஆடியோவாக கன்வெர்ட் பண்ணிக்கலாம், பாட்காஸ்ட்டாக கன்வெர்ட் பண்ணிக்கலாம், லைக் அது இன்ஃபோகிராஃபிக்ஸாக கன்வெர்ட் பண்ணிக்கலாம், பவர் பாயிண்ட் ஸ்லைட்ஸாகவும் நம்ம கன்வெர்ட் பண்ணிக்கலாம். ஸோ இதுதாங்க வந்து சாட் நோட் புக் எல்எம்மோட இவ்வளோ ஃபீச்சர்ஸ். ஆனால் நிறைய பேருக்கு வந்து அந்த எக்ஸ்போஷர் இல்லை. ஸோ இதில் பிளான்ஸ்ல பார்த்தீங்கன்னா வந்து இதில் பேசிக்காக வந்து நோட் புக் எல்எம் வந்து ரெண்டு பிளான்ல இருக்குது. நோட் புக் எல்எம் ஃப்ரீ இருக்குது, அப்புறமா இன் ப்ரோ இருக்குது. ஃப்ரீல பார்த்தீங்கன்னா like most of the features வந்து ஃப்ரீலே நமக்கு கிடைச்சிரும், அதனால கவலைப்பட தேவையில்ல. ரொம்ப கொஞ்சம் அட்வான்ஸ்டாக, கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக, கொஞ்சம் ப்ரீமியம் ஃபீச்சர்ஸ் வேணும்னா அதுக்கு வந்து நோட் புக் ப்ரோ யூஸ் பண்ண வேண்டியிருக்கும். ஆனால் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ஜியோ யூசர்ஸ்க்கு ஸ்பெசிஃபிக் பிளான்ஸ்ல, ஜியோ பிளான்ஸ்ல வந்து நோட் புக் கூகுள் ப்ரோ வந்து 1.5 இயர்ஸ்க்கு ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. அது வந்து நிறைய பேருக்கு தெரியல. லைக் அதை வந்து அதை யூஸ் பண்ணி நம்ம வந்து இந்த ப்ரோ அக்கௌண்ட்டை நம்ம ஆக்சஸ் பண்ணிக்கலாம். Try NotebookLM. So இதுதான் வந்து நோட் புக் எல்எம்மோட இன்டர்ஃபேஸ். இதில் வந்து கிரியேட் நியூன்னு இருக்குது, கிரியேட் நியூவை கிளிக் பண்ணிக்கலாம். ஸோ அப்லோட் சோர்சஸ் இருக்குது. ஸோ இப்போ வந்து நான் வந்து என்ன யூஸ் பண்ண போறேன்னா யூடியூப் லிங்க் யூஸ் பண்ண போறேன். நம்ம மற்றபடி பிடிஎஃப் யூஸ் பண்ணிக்கலாம், டெக்ஸ்ட்டை வந்து பேஸ்ட் பண்ணிக்கலாம். லைக் ஆனால் இப்போ நான் வந்து யூஸ் பண்ண போகிறது யூடியூப் லிங்க். ஸோ எனக்கு வந்து ரீசெண்டாக வந்து ElonMusk Nikhil Kamath ஓட ஒரு லாங், ஒரு நியர்லி 2 hours interview ஒன்று இருக்குது. ஸோ அது வந்து நம்ம 2 ஹவர்ஸ்லாம் வந்து ஒரு 10 நிமிஷமே நிறைய பேருக்கு வந்து அந்த அந்த கேட்கறதுக்கு வந்து பொறுமை இருக்காது. 2 ஹவர்ஸ்னா அவ்வளோதான். ஸோ அதுக்காக வந்து இதை வந்து அப்படியே சம்மரைஸ் பண்ணி நம்ம கொடுத்துருவோம். ஸோ நான் இப்போ வந்து அந்த யூடியூப் லிங்க்கை வந்து நான் பேஸ்ட் பண்ணுறேன். ஸோ இது வந்து நோட் புக் எல்லாம் வந்து வேலை செய்ய ஆரம்பிக்குது. அந்த யூடியூப் லிங்க் 2 ஹவர்ஸோட லிங்க்கை வந்து சம்மரைஸ் பண்ணி அதுக்கு வந்து நமக்கு டக்குன்னு கொடுத்துருச்சு பாருங்க. ஸோ இதுதாங்க வந்து நோட் புக் எல்எம்மோட மேஜிக். லைக் அவ்வளோ பெரிய 2 ஹவர்ஸ் உடைய வீடியோ லென்த்தை வந்து சுருக்கமாக நமக்கு அதில் என்ன முக்கியமான பாயிண்ட்ஸோ அதை மட்டும் நமக்கு கொடுத்துருச்சு. ஸோ இதை வந்து நம்ம வந்து இங்கிலீஷில் இருக்குது, நம்ம தமிழில் வேணாலும் தமிழில் கேட்டுக்கலாம். மற்ற நிறைய லாங்குவேஜஸ் இருக்குது, தமிழ் வேணாலும் தமிழில் கேட்டுக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் இது கூட நம்ம சேட்டும் பண்ணிக்கலாம். அதுவே வந்து இந்த கான்வர்சேஷனோட சேட் வந்து இந்த சேட் கொஸ்டின்ஸ் வந்து அதுவே நமக்கு கொடுத்துரும். லைக் அந்த அந்த based on the YouTube transcript. பேசிக்கலாக வந்து இந்த Summary வேறு எதுவும் இல்லை, நம்ம அந்த லாங் யூடியூப் வீடியோவோட டிரான்ஸ்கிரிப்டை தான் அந்த Summary-ஆ கொடுத்துருக்குது. ஸோ இதை வந்து நம்ம சேட் பண்ணிக்கலாம்னு பண்ணிக்கலாம். How will pervasive AI and robotics transform human work and social consciousness and monetary value? So அதுவே கொடுத்துருச்சு பாருங்க. ஸோ அப்புறமா வந்து like what like analyse the Starlink, analyse why Starlink cannot severe densely populated cities. Okay, so இது எல்லாமே வந்து நம்ம சேட் பண்ண சேட் பண்ண அந்த ஆன்சர் கொடுத்துட்டே இருக்கும். What are the 3 essential AI principles? So எல்லாமே கொடுத்துருச்சு. பார்த்தீங்கன்னா லைக் 2 ஹவர்ஸ் லென்த்தான வீடியோ வந்து நோட் வந்து ஜஸ்ட் நமக்கு வந்து ஒரு ஷார்ட் Summary மாதிரி கொடுத்துருச்சு. நம்ம சேட் பண்ண சேட் பண்ண ஆன்சர்ஸ் அது வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கும். லைக் நானே சேட் பண்ணுறேன். What are the key moments in the uploaded video?
ஸோ இது கொடுத்துருச்சு. லைக் நமக்கு வந்து அந்த கீ மூமெண்ட்ஸ் வந்து என்னென்னு கொடுத்துருச்சு. The vision of X and collective consciousness, the future of work, money and AI driven economics, Starlink, robotics and content. So இதுதான் அந்த கீ மூமெண்ட்ஸு. ஸோ இதை வந்து நம்ம வந்து லைக் இந்த ஈச் சம்மரியும் நம்ம வந்து ஒரு சோர்ஸை நம்ம கன்வெர்ட் பண்ணிக்கலாம். சேவ் டு நோட் கொடுத்தீங்கன்னா அது வந்து ஒரு நோட்டாக சேவ் ஆகிடும். ஸோ அது கொடுக்குற சம்மரி எல்லாமே வந்து நம்ம நோட்டாக கிரியேட் பண்ணிக்கலாம். இது மாதிரி எவ்வளோ நோட்ஸ் வேணால் நம்ம கிரியேட் பண்ணிக்கலாம். ஸோ நோட்ஸாக கிரியேட் பண்ணிட்டு இதை கிளிக் பண்ணி நம்ம வந்து லைக் ஒரு சோர்ஸாக கன்வெர்ட் பண்ணிக்கலாம். இங்கே வந்து யூடியூப் கொடுத்தோம் இல்லையா, அது அதே மாதிரி இதை வந்து யூடியூப் வந்து ஒரு சோர்ஸ், அதே மாதிரி அதோட சம்மரி வந்து ஒரு சோர்ஸாகவும் நம்ம கன்வெர்ட் பண்ணிக்கலாம். கிரியேட் ஆல் நோட்ஸ் டு சோர்ஸ்னா எல்லாமே வந்து இங்கே ஒரு சோர்ஸாக கன்வெர்ட் ஆகிடும். இப்போ வந்து நமக்கு என்ன சோர்ஸ் வேணுமோ அந்த சோர்ஸை மட்டும் நம்ம வந்து கிளிக் பண்ணி எனக்கு வந்து இதை வந்து லைக் ஒரு இன்ஃபோகிராஃபிக்ஸாக நம்ம எனக்கு வந்து கொடுத்துரு அப்படின்னா NotebookLM வந்து கொடுத்துரும். ஸ்லைட் டெக் வேணாலும் பிபிடி ஸ்லைட்ஸாகவும் கொடுத்துரும். ஃப்ளாஷ் கார்ட்ஸ் வேணாலும் கொடுத்துரும். ஒரு குயிஸ் இல்லை ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஒரு டுட்டோரியல் வந்து லிங்க் அப்லோட் பண்ணி ஒரு நீட் எக்ஸாம் ப்ரிப்பரேஷனோ இல்லை ஏதாவது நேஷனல் லெவல் எக்ஸாம் ப்ரிப்பரேஷனோ இல்லை அவங்களோட சப்ஜெக்ட் ப்ரிப்பரேஷனோ எதுனாலும் சரி அந்த டுட்டோரியல் வந்து அப்லோட் பண்ணி அதுலேருந்து குயிஸாக நம்ம வந்து கன்வெர்ட் பண்ணிக்கலாம். அதுவே வந்து கொஸ்டின்ஸ் எல்லாமே அதுவே ஜென்ரேட் பண்ணிடும். அது மட்டும் இல்லை ஆடியோவும் நம்ம கன்வெர்ட் பண்ணிக்கலாம், வீடியோவும் கன்வெர்ட் பண்ணிக்கலாம். ஸோ ஆடியோ டவுன்லோட் பண்ணி அதை ஒரு பாட்காஸ்ட் மாதிரி நம்ம வந்து கேட்டுக்கலாம். டைம் கிடைக்கிறப்ப வீடியோ கன்வெர்ட் பண்ணி அது ஒரு பிரசன்டேஷன் மாதிரி அது கொடுத்துரும். அதை வந்து லைக் நீங்கள் யாருக்காவது ஷேர் பண்ணாலும் ஷேர் பண்ணிக்கலாம். இல்லை வந்து நீங்களே வந்து ஒரு சேனல் யூஸ் ஆரம்பிச்சு நீங்களே கூட அப்லோட் பண்ணிக்கலாம். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்மளோட யூடியூபோட லிங்கை ஷேர் பண்ணி அதோட Summary வந்து நமக்கு தெரிஞ்சாச்சு, அதோட நம்ம சேட்டும் பண்ணியாச்சு. ஸோ அதிலிருந்து நம்ம வந்து அவுட்புட் வந்து இத்தனை அவுட்புட் ஜென்ரேட் பண்ணியிருப்போம். Infographics, slide, PowerPoint slide, flash cards, quiz, mind map, reports, இது எல்லாத்தையுமே ஆடியோ வீடியோ எல்லாமே நம்ம வந்து ஜென்ரேட் பண்ணியிருக்கோம். ஸோ இதில் ஒன்றுன்னா நம்ம பார்க்கலாம். ஸோ எனக்கு பிடிச்சது வந்து இதில் வந்து இன்ஃபோகிராஃபிக்ஸ். ஏன்னா வந்து நம்ம ஒரு சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணுறதுக்கு, லிங்க்டின்ல ஷேர் பண்ணுறதுக்கு, ஃபேஸ்புக்கில் ஷேர் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதுதாங்க அந்த என்டையர் 2 hours வீடியோவோட ஒரு சம்மரைஸ் பண்ணதோட ஒரு இன்ஃபோகிராஃபிக்ஸ் தான். So Elon Musk vision for the future of the tech and humanity. So Elon Musk வந்து ஃபியூச்சரில் என்னென்னலாம் ஏஐ மூலமாக என்னென்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பற்றி க்ளீனாக சொல்லியிருக்காரு. அதை வந்து ஒரு சின்ன ஒரு இன்ஃபோகிராஃபிக்ஸில் அடக்கிடுச்சு. ஸோ இதுதாங்க நோட் புக் எல்எம்மோட மேஜிக்கு. அப்புறமா வந்து like okay, mind map பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ட்ரீ மாதிரி போய்கிட்டே இருக்கும். லைக் ஸோ இதை வந்து ஒரு இன்டர் கனெக்டடாக இருக்கும். ஸோ நம்ம அந்த ஆரோ கிளிக் பண்ண ஒவ்வொரு டாப்பிக்கும் சப் டாபிக்ஸ் வரும். அந்த சப் டாபிக்ஸ்லேருந்து இன்னும் ஒரு டாபிக்ஸ் வந்துகிட்டே இருக்கும். ஸோ இது வந்து ஒரு ஈஸியாக ஒரு விஷயத்தை கேப்சர் பண்ணுறதுக்கு, ஒரு கிராஸ் பண்ணுறதுக்கு இது ஒரு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு டூல். ஸோ இது வந்து நம்ம எந்த அளவுக்கு நம்ம வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறதுக்கு நம்ம வந்து இது எலாங்கேட் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு ஃப்ளோ சார்ட் மாதிரி கிரியேட் பண்ணிடும். இதுதான் மைண்ட் மேப். ஸோ இதை வந்து நம்ம டவுன்லோடும் பண்ணிக்கலாம்.
ஸோ இப்போ அடுத்தது வந்து நம்ம வந்து ஸ்லைட் டெக் பார்க்கலாம். PowerPoint slides. So PowerPoint slides வந்து இந்த லோட் ஆகிட்டு இருக்குது. ஸோ என்ன அழகாக வந்து அந்த என்டையர் ஒரு 2 hours அந்த வீடியோ வந்து என்ன அழகாக ஒரு பவர் பாயிண்ட் ஸ்லைடாக வந்து நீட்டாக ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துட்டு பாருங்க. ஸோ இதை வந்து லைக் இது வந்து ஆக்சுவலாக வந்து யூடியூப் வீடியோ. நம்ம வந்து இதை வந்து நம்மளோட ப்ரொஃபஷனல் ப்ரெசன்டேஷன்ஸ்க்கு உங்கள் வெப்சைட்டை கூட நம்ம நீங்கள் இந்த மாதிரி பவர் பாயிண்ட் டவுன்லோட் பண்ணலாம். இல்லை ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அவங்களோட ப்ரிப்பரேஷனுக்கு, அவங்களோட ப்ராஜெக்ட்ஸ்க்கு வந்து ரிசர்ச் ஆர்டிக்கலை வந்து அப்லோட் பண்ணி அதை வந்து பவர் பாயிண்ட் ஸ்லைட்ஸாக கன்வெர்ட் பண்ணலாம். இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது இந்த நோட்புக் எல்எம்ல. ஸோ அடுத்து எனக்கு பிடிச்ச ஆப்ஷன் வந்து வீடியோ ஆப்ஷன். ஸோ நம்ம இந்த யூடியூப்பை வந்து ஒரு Summary வீடியோ, ஒரு 5 minutes வீடியோவாக இது கன்வெர்ட் பண்ணிடுச்சு.
All right, let's get right into it.
மாதிரி.
When you think about Elon Musk, you probably think of Tesla, SpaceX, X, all things.
Super.
Here it is. For Musk, the real driver is a deep, fundamental curiosity about the universe.
so நான் super.
He wants to understand.
Okay. So இது வந்து வீடியோ ஃபைலாக இருக்குது. அதே மாதிரி ஆடியோ ஃபைலாகவும் இருக்குது. நான் தமிழ்லையும் வந்து இதை கன்வெர்ட் பண்ணேன். தமிழில் கேட்கலாம்.
வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற ஆதாரம் ரொம்பவே ஸ்பெஷல்.
ஆமா.
NikhilKamath கூட ElonMusk பேசின ஒரு நீண்ட இன்டர்வியூ. நீங்க டெக்னாலஜி எதிர்காலம்னு ஆர்வம் காட்டுற ஆளா இருந்தா இந்த இன்டர்வியூ உண்மையிலே ஒரு புதையல்.
நிச்சயமா.
ஆனா நம்ம நோக்கம் இதோட ஒரு சுருக்கத்தை கொடுக்கறது இல்ல. மஸ்க் பேசின பல பெரிய ஐடியாக்களை, அதாவது மனித உணர்வு.
ஓகே, எவ்வளோ அழகாக வந்து ஒரு பாட்காஸ்ட் மாதிரி தூய தமிழில் புரிகிற மாதிரி எந்த ஒரு ஏஐயோட இன்டர்வென்ஷன் இல்லாமல் ஒரு நேச்சுரல் லாங்குவேஜாக கன்வெர்ட் பண்ணி கொடுத்துட்டு பாருங்க. ஸோ இதுதான் வந்து நோட்புக் எல்லாமோட பொட்டன்ஷியல். அடுத்து வந்து மெயினாக ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து மெயினாக வந்து குவிஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அவங்க ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு. இப்போ சப்போஸ் அவங்களுக்கு வந்து சாப்டர் வைஸ் ஏதாவது படிக்கணும்னா அவங்க வந்து அந்த சாப்டரோட பிடிஎஃப் வந்து அவங்க டவுன்லோட் பண்ணிட்டு அதை குவிஸாக கன்வெர்ட் பண்ணிட்டு, ஸோ அவங்க படிச்சுட்டு சம்மரியை வந்து படிச்சுட்டு இந்த சாட்டோட நம்ம சாட் பண்ணிட்டு அதோட சம்மரியை வந்து ஒரு கோ த்ரூ பண்ணிட்டு அதை வந்து குவிஸாவே வந்து நம்ம வந்து லைக் கிளிக் பண்ணி அதை வந்து இது பண்ணிக்கலாம். அதுவே வந்து பாருங்க, கரெக்ட் தப்புனா தப்புன்னு சொல்லும், கரெக்ட்னா கரெக்ட்னு சொல்லும். ஸோ இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு சம்மரிக்கும் இது ஒரு 10 குவிஸ் இது பண்ணும். நம்ம வேணும்னா அதை வந்து ரீஜென்ரேட் பண்ண சொல்லலாம். குவிஸ் வந்து இது வந்து ரீஜென்ரேட் பண்ணி கொடுக்கும். ஸோ இதை வச்சு நம்ம ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். என்ட்ரன்ஸ் எக்ஸாம்ஸ்க்குலாம் ரொம்ப வந்து பசங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மேபி லைக் இன்டர்வியூ ப்ரிப்பரேஷனுக்கு கூட இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி ஃப்ளாஷ் கார்ட்ஸாகவும் ஜென்ரேட் பண்ணிக்கலாம். ஸோ ஃப்ளாஷ் கார்டு ஆப்ஷன் வந்து இங்கே இருக்குது. இது வந்து குவிஸ். ஸோ ஃப்ளாஷ் கார்ட்ஸ்லாம் ஒன்றும் இல்லை, லைக் அது வந்து ஒரு கொஸ்டின் மாதிரி இருக்கும். நம்ம வந்து லைக் அதை கிளிக் பண்ணோம்னா அதோட ஆன்சர் இருக்கும். அதே மாதிரி வந்து ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு டாப்பிக்கும் ஒரு கொஸ்டின் இருக்கும். அதை வந்து நம்ம ஆன்சர் பார்க்கணும், அதை கிளிக் பண்ணணும். இந்த மாதிரி போயிட்டே இருக்கும். பாருங்க, ஒரு 60 கார்ட்ஸ் வந்து அதை ஜென்ரேட் பண்ணிருக்கும். ஸோ இதுதாங்க இந்த நோட்புக் எல்லாமோட பொட்டன்ஷியல். இதோட பொட்டன்ஷியல் வந்து நிறைய பேருக்கு தெரியல, நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்குலாம் தெரியல. அவங்க வந்து இந்த லைக் எந்த ஒரு ஸ்டடி ஆப்போ எதுவுமே தேவையில்ல. அவங்க வந்து NotebookLM வச்சே வந்து அவங்களோட என்டையர் ஸ்டடி ப்ரிப்பரேஷன் அவங்க யூஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லை, ஒரு பிஸ்னஸ் பீப்பிள் அவங்க வந்து அவங்களோட வெப்சைட் வந்து ஒரு ப்ரெசன்டேஷன் தேவைப்படுதுனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அப்புறம் ரிசர்ச் ஸ்டூடெண்ட்ஸ், ஸோ அவங்க வந்து அவங்களோட ரிசர்ச் ஆர்டிக்கலை வந்து இதை அப்லோட் பண்ணி அதோட சேட் பண்ணி அதோட ப்ரெசன்டேஷன் எல்லாமே நம்ம கிரியேட் பண்ணிக்கலாம். ஸோ இதுதாங்க மொத்தமாக ஒரு கூகுள் நோட்புக் வந்து ஒரு புதையல் மாதிரி அதோட பொட்டன்ஷியல் இதுதான். ஸோ இன்னும் இந்த மாதிரி வீடியோஸ் வேணும்னா, டியூட்டோரியல் வீடியோஸ் வேணும்னா மறக்காம C3 ads சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறாங்க, மறக்காம லைக் பண்ணுங்க. Thank you so much.